வணக்கம். அன்பே மொழி. இந்த நிமிடம் நீங்கள் என்ன செயலை செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அதன் அடிப்படையில்தான் அடுத்த கட்ட நகர்வு என்பது அமைந்திருக்கும். நீங்கள் நல்ல செயலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது தீமை பயக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த இரண்டின் தொடர்ச்சியும் வாழ்வின் எல்லை வரைக்கும் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே எந்த செயலை செய்தால் தனக்கும் பிறருக்கும் எதிர்காலத்திற்கும் நன்மை பயக்குமோ அப்படிப்பட்ட செயல்களைத்தான் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட செயல்கள் எவை என்பதை நமக்கு அறிவுறுத்துவது அறிவு. கல்வி தரும் அறிவு, பகுத்தறிவு, குருமார்கள் வழிகாட்டக்கூடிய மூத்தோரின் அறிவு, இவை மிகச் சரியாக வழிநடத்தும். அத்துடன் நம்மை நாமே அடக்கி ஆளக்கூடிய மிகப்பெரிய கருவி தியானம். நமக்கு அறிவு சொல்லிக் கொடுக்கும் இவை சரி, இவை தவறென்று. ஆனால் அவற்றை முறையாக செயல்படுத்துவதற்கு தன்னை தானே சோதித்தறிந்து தன்னை தானே கட்டுப்படுத்தி எந்த தீய செயலிலும் ஈடுபடாதவாறு பாதுகாப்பது தியானம் ஒன்று மட்டுமே. அந்த தியானத்தை கையில் கொண்டு நம்மை முதலில் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பின்பு நம்மை சுற்றி இருப்பவர்களையும் பாதுகாக்க முடியும். அதன் பின்பு இந்த வாழ்க்கையையும் இந்த உலகத்திலுள்ள நல்ல அறங்களையும் பாதுகாக்க முடியும். அதற்கு அடிப்படையாக தியானம் அமைகின்றது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது இருபது நிமிடங்கள் தியானத்திற்கென்று ஒதுக்கி நம்மை பாதுகாப்பதற்கான முன்னேற்பாடுகளை நாம் ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டும். நன்றி.